அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க.
கல்யாணம் பண்ண.
அப்பா, இங்கே பாருங்க, இருக்கிறதுலே பெரிய மீட்டிங் ஹால் மாதிரிங்க அது. இல்லை, உள்ள ஒன்றுமே இல்லை. ஆ,
அவனுக்கே தெரிஞ்சிருக்கு.
இதெல்லாம் டேமேஜா என்னன்னு தெரியலைங்க. நான் இது உள்ளே இருக்கிறது பூரா குகைக்கு உள்ளே இருக்கிறேன். உங்களுக்கோசரம் ரிஸ்க் எடுத்து உள்ளே போகிறேன். உள்ளெல்லாம் நாத்தம் நிறையா. வா வா வா. இங்கே இவ்வளோ தான் ரூமு. இது ஒரு ரூமு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒன்று. மூணு ரூமு. இங்கே மேலே ஒரு ஹால். என்ன 1000 பேர் மிச்சமாக தாங்களாம் தலைவரை. அங்கே இங்கே ஒன்று இருக்குது.
என்ன தெரியுதா?
ஆ ஆ
இது எடு.
புத்தம் ஓம். அதில் பார்த்து அந்த வைப்ரேஷன் எப்படி வந்துச்சுன்னு அவர் சொன்னார். பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு 20 அடி வருமா பாருங்க. 10 அடி மிச்சமாக ஒரு ஹைட்டு, செம்ம ஹைட்டுங்க. அந்த லாங்கிலேருந்து இவ்வளோ உள்ளே வந்துன்னுக்குறோம்.
அவ்வளோதான். எல்லாம் சின்ன சின்ன ரூமு. இங்கே ஒரு ரூமு. இதிலெல்லாம் அந்த காலத்தில் தங்கின்னு இருந்தாங்களாட்டுங்குதுங்க ஐயா புத்தருங்க. அந்த இதே மாதிரி அதுக்கு இந்த பக்கமும் ஒரு மண்டபம். இங்கே பாருங்கள், இந்த லைன் பாருங்கள், காட்டுறேன். இது ஒரு லைனு, இது ரெண்டாவது லைனு, இது மூணாவது லைனு. அப்பா, இப்படி 3 லைன் இருக்குது. அவ்வளோதான், வெளியே போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.